இந்த தொகுப்பை ஏறக்குறைய ஓராண்டுகளுக்கு முன்பாகவே வெளியிட்டிருக்க வேண்டிய சூழல், பல்வேறு நெருக்கடிகள் அவருக்கும் எங்களுக்கும், சில முன்னுரைக்காக சில நண்பர்களை அணுகியதிலிருந்து இது தாமதித்து தாமதித்து இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்து சேர்ந்துள்ளது. இந்த தொகுப்பின் ஆழ அகலங்களை, உள்ளார்ந்த உணர்வுகளை முன்னுரையில் மனுஷபுத்திரன் ஒரு விதமாகவும் சுகுணா திவாகர் இன்னொரு விதமாகவும் குறிப்பிட்டுள்ளார். எல்லா தொகுப்பிற்கும் ஏறக்குறைய படித்துவிட்டு பதிப்பு குறிப்புகளை எழுதும் நான் இந்த ரெண்டு தொகுப்பு இந்த ரெண்டு பேருடைய குறிப்புகளே போதும்ட்டு இதில் பதிப்பு குறிப்பே இல்லாமல் வெளியிட்டிருக்க முதல் தொகுப்பு இதுதான். இதன் இந்த இன்னொரு இதோட ஆழ அகலமான பரிணாமங்களை, கவிதைக்கான ஒரு உளப்பாங்குகளை இங்கே வந்திருக்கிற நண்பர்கள் இந்த உரையாடலில் முன்வைப்பாங்க. தேர்ந்தெடுத்த நண்பர்கள் அனைவருமே நவீன கவிதைகளில் முக்கியமான முகங்கள் கொண்டவங்க, தொடர்ந்து இயங்குறவங்க, எல்லா தலைமுறைகளோடவும் உரையாடல் கொண்டவர்கள். அம்பிகா குமரனாக இருக்கட்டும், கருப்பு பிரதிகளை எப்பொழுதும் வாஞ்சையோடு அணு அணுகி பார்த்து வரும் நண்பர் வேல்கண்ணனாக இருக்கட்டும் இருக்கட்டும் இந்த நூலை இங்கே வெளியே வந்துள் வெளியிட வந்துள்ள மேகவண்ணனின் குமரன்தாஸின் அரசியல் ஓர்மை கொண்ட சகோதரர் இயக்குனர் தமிழாக இருக்கட்டும், எல்லாருக்குமே கருப்பு பிரதிகளை பற்றி தெரியும். அவங்கள எல்லாரையும் வருக வருக என வரவேற்றதோடு இந்த தொகுப்பை தோழர் இயக்குனர் தமிழ் வெளியிட வேல்கண்ணன் பெற்றுக்கொள்வார். பின்பு உரையாடல்களை முன்வைப்பார்கள்.